தொடர்புடைய லைவ் செஷன்ஸ். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓகே, டாபிக் ஒரு நல்ல டாபிக் கிடச்சது. ஆக்சுவலாக லக்னங்கள் சாரங்களில் கிரகங்கள் பயணிக்கும் பொழுது என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நண்பர் கேட்டிருந்தார். ஸோ நம்ம லக்னங்கள் அப்படின்ற லக்ன புள்ளி நம்மளுடைய பிரதானமான மூளையின் ஆற்றல் அப்படின்றதை நாம் தெரிந்து கொள்ள வேணும். ஏன்னா இயற்கையாக ஒவ்வொரு பன்னிரெண்டு லக்னங்கள் அப்படின்றதுல நூற்றி எட்டு பாதங்கள் அப்படின்றது நமக்கு இருக்குது. ஸோ எந்த இடங்களில் நம்மளுடைய லக்ன புள்ளி இருக்குது அப்படின்றதையும் அந்த லக்ன நேரங்களில் அந்த லக்னங்களில் நம்மளுடைய கிரகங்கள் அப்படின்ற இயற்கையுடைய ஆற்றல் அப்படின்ற கிரகங்கள் பயணிக்கும் பொழுது எந்த விதமான ஆற்றலை நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இயற்கையாக இருபத்தேழு நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களை ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் நான்கு பாதங்கள் என நூற்றி எட்டு பாதங்களாக தனியாக பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த ந இந்த நட்சத்திரங்களுக்கும் இயல்பாக ஜோதிடத்திற்கும் என்ன ஒரு ஒற்றுமையான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களின் ஆற்றலை நாம் தெரிந்து கொள்வதற்கு தான். ஃபுல்லாக நம்ம மேலே இருக்கோம், வானத்தில் இருக்க நட்சத்திரங்கள் எப்படி நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்றதை நம்ம இயல்பாகவே உண்மைத்தன்மையோடு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இயல்பாக இருபத்தேழு நட்சத்திரங்கள் அப்படின்றது நூற்றி எட்டு பாதங்களாக நம்மளுடைய உடலுக்குள் மூன்று பகுதியான நரம்பு மண்டலங்களாக இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதுதான் லக்னம் தலையிலிருந்து கால் பாதங்கள் வரைக்கும் ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், பன்னிரெண்டாம் இடம் என ஜோதிட ரீதியாக பிரிக்கிறோம். ஸோ இப்படி ஒரு பன்னிரெண்டு லக்னங்கள் இருக்குது மனித இயற்கையான ஆற்றலுக்குள், அது என்ன விதத்தில் ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படின்றதையும் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம லக்னங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய லக்ன புள்ளி அப்படின்றது. ஏன்னா நம்மளுடைய லக்னம் புள்ளி அப்படின்றது நம்மளுடைய மூளையின் ஆற்றலை நமக்கு தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ மேச லக்னம் மற்றும் நான்கு லக்னங்களான வேரியேஷன்ஸில் பஞ்சபூதங்களாக இருக்கிறதுல நெருப்பு லக்னம், நீர் நில லக்னம், காற்று லக்னம், நீர் லக்னங்களாக பிரிந்து இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மூன்று மண்டலங்களாக பிரிந்திருக்கும். ஸோ அஸ்வினியிலிருந்து ஆயிலி நட்சத்திரம் வரைக்கும் ஒரு மண்டலங்களாகவும், சிம்மத்தில் தொடங்கி விருச்சிகம் மகத்தில் தொடங்கி கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் ஒரு மண்டலமாகவும், நெருப்பு லக்னமான தனுசில் தொடங்கி மீனம் நீர் லக்னமாக முடியக்கூடிய மூல நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ரேவதி நட்சத்திரத்தில் முடியக்கூடிய மூன்று மண்டலங்களாக நம் உடலுக்குள் இயங்கக்கூடியதை நாம் கவனிக்கலாம். ஸோ வணக்கம் கண்டிப்பாக அவமதிப்பவர்கள், அவமதிப்பு இந்த உலகத்தில் யாருக்கு தான் அவமதிப்பு இல்லைன்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே இந்த டிஃபமேஷன், அதாவது அவதூறுகள் மனித வாழ்க்கைக்குள்ளே இருக்கும். ஸோ ஒரு மனிதன் பணத்து ரீதியாக, தொழில் ரீதியாக, ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, நிறங்கள் ரீதியாக எல்லாத்துலேயுமே டிஃபமேஷனான அவதூறான ஒரு மனித வாழ்வியலுக்குள்ளே தான் இருக்கும். அதற்கு காரணம் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய எண்ணங்கள். நம்ம எண்ணங்களை வந்து நாம் புதுப்பிக்காத வரை, நம் எண்ணங்களை நாம் மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் இயற்கையை நாம் உணர முடியாது. ஸோ உங்கள் சபரீசன், உங்களுடைய லக்னம் எனக்கு தெரியலை, இருந்தாலும் உங்களுடைய லக்னம், உங்களுடைய நட்சத்திரம், உங்கள் லக்னாதிபதி எங்கே இருக்குன்னு தெரிவிச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பிறந்திருக்கீங்க. ஸோ தை மாதம் பிறந்திருக்கீங்க. காலையில் அதிகாலை ரெண்டு ஐம்பது. ஸோ துலா லக்னமாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய லக்னங்கள் என்னென்னு எனக்கு தெரியுங்க. கண்டிப்பான முறையில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். தைரியமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, எந்த விதத்துலையும் பாதிப்பு கிடையாது. விருச்சிக லக்னம், ஓகே, விருச்சிக லக்னத்தில் இருக்கீங்க. விருச்சிக லக்னம் அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் லக்னாதிபதி செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு கேள்வியை ஒன்றொன்னா தனித்தனியாக கேட்காதீங்க. விருச்சிக லக்னம், லக்னத்திற்குரிய செவ்வாய் எந்த இடத்துல என்ன நட்சத்திரம் அமர்ந்திருக்குன்னு சொல்லுங்கள். ரிஷபராசி மிருகசீரிடம் ரொம்ப சிறப்பான விஷயம் தான் சார். விருச்சிக லக்னம் ரிஷபராசி அப்படின்றது போராடி ஜெயிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதிக நம்பிக்கை கொண்ட மனிதர்கள் மூலியமாக ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்கிறது விருச்சிக லக்னம் அப்படின்றது. ஏன்னா சந்திரன் அங்கே நீசமடையும் பொழுது தன்னை சார்ந்திருக்க மனிதர்கள், குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் மூலியமாகவே ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். வணக்கம் ராஜேஸ்வரி, வணக்கம், இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இது உங்கள் ganeshkannan Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய லைவ் செஷன். ஸோ உங்களுடைய கேள்விகளை நீங்கள் எழுப்பலாம், கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். உங்களுடைய லக்னம் தமிழில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய லக்னம், உங்களுடைய லக்னாதிபதி அமர்ந்த நட்சத்திரம், உங்களுக்கான கேள்விக்குரிய கிரகம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பான முறையில் பதில் சொல்கிறேன். இயல்பாக நம்ம லக்னங்கள் அப்படின்றதை மூன்று மண்டலங்களான பிரிவுகளாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ இயற்கையின் ஆற்றலை நாம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறோம். எப்படி அப்படின்னா காலை மாலை அப்படின்னு சொல்லி இரண்டு வேளைகளான பகுதிகளாக பிரிக்கிறோம். அது மாதிரி நம்மளுடைய ஜோதிட ரீதியானதில் உத்தராயண காலங்கள், தட்சிணாயன காலங்கள் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது நமக்கு இயற்கையாக நம்ம உடம்புக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை மிக தெளிவாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடியது தான். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் ஆன்மீகமோ அல்லது மூட நம்பிக்கையான விஷயங்களோ வச்சுருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம் உடலுக்குள் இயங்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றல் எப்படி இருக்குது, நாம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம், அதை கையாளும் முறைகளை நாம் தெரிந்து கொண்டு அதற்கேற்ற நம் பயிற்சி மூலமான ஒரு மாற்றங்களை நம் உடலுக்குள் கொண்டு வரலாம். ஸோ நிறைய பேர் வந்து தொடர்ந்து கவுன்சிலிங்கில் கேட்கும்போது அதுதான் சொல்லுவாங்க, நம்ம செவ்வாய் தோஷம் இருக்குது சார், ராகு தோஷம் இருக்குது, சர்பதோஷங்கள் இதெல்லாம் பாதிப்பா சார் அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் பாதிப்பு கிடையாது. நம்ம உடலில் எந்த ஊ எந்த இடத்தில் அந்த கிரகங்களுடைய ஆளுமை இருக்கோ அதற்குரிய குணாதிசயங்கள், அதற்குரிய ப்ராப்ளம் ப்ராப்ளமேட்டிக்கான விஷயங்களை நம்ம சரிப்படுத்திக்கிட்டால் போதும். இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோஷம் அப்படின்ற முறையில் கொடுத்துருவாங்க. பட் நெருப்பு லக்னங்களில் இருக்கா அதிக அளவில் மன அழுத்தங்களுக்குள்ளே ஆட்படக்கூடிய நபராக இருப்பாங்க. ஸோ அவருடைய தன்மையை அந்த மன அழுத்தத்துக்குள் இருக்கக்கூடியதும் அதிக அளவில் செயல்படும் விதத்தில் அதீத வேகமான ஒரு சூழலையும் குறைக்கிறது தான் அவருடைய இயற்கை மாற்றங்களாக இருக்கும். ஸோ இதே இது ரிஷப லக்னத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருக்கா, நில ராசியில் இருக்கக்கூடியது. ஸோ ரொம்ப அட்ராக்ஷனான ஒரு விஷயம். தன்னை வந்து தான் எடுக்கக்கூடிய முடிவுகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஸோ இது மிதுன லக்னத்தில் இருக்குது அப்படின்னா ரொம்ப ப்ரெஷரான காற்று லக்னம், காற்று நெருப்பும் சேரும்போது ரொம்ப அதீதமான மன உளைச்சலை உருவாக்கும். அதாவது எல்லாத்தையுமே ஒரு எடுக்கும் போதே தவறுகளுக்குள்ளே ஆட்பட்டுட்டு அதுக்கப்புறம் திருத்திக் கொள்ளக்கூடிய நபர்கள் காற்று லக்னங்களில் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்களில் வருவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நீர் லக்னங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்காது. ரொம்ப மன சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்க இழந்த நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீர் லக்னங்களில் இருக்கக்கூடிய நபரில் வருவாங்க. லவ் பண்ணுங்கள் சார், நல்லா இருங்க சார். கண்டிப்பாக லவ் மேரேஜுக்கான இதை நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுடைய லக்னம் தெரியணும், ஐந்தாம் அதிபதி தெரியணும், அதெல்லாம் தெரிஞ்சால் தான் நான் பதில் சொல்ல முடியும். ஸோ மொதல் லைக் பண்ணிவிட்டு கேள்வி எழுப்புங்க. பதினோரு பேர் பார்க்குறீங்க, லைக் அப்படின்றதும் ஷேரிங் எதுவும் இல்லை. ஸோ லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்விகளை தமிழில் எழுப்புங்க, கண்டிப்பாக நான் அதை பதில் சொல்கிறேன். மீனராசி உத்திரட்டா விருச்சிக லக்னம் மேரேஜ் பற்றி சொல்லுங்கள் சார். சூப்பராக இருக்கும். விருச்சிக லக்னத்திற்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப ஆளுமையான ஒரு சிறப்பு. உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் இட சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல லைஃப் தான். ஐந்தாம் இட சந்திரன்றது ரொம்ப ஆக்டிவான பர்சன்ஸ், ரொம்ப ஒரு இன்னோசன்ஸு, லைஃப்பில் தனக்கு பிடிச்ச விஷயங்களை மாத்திரம் செஞ்சுட்டு ஹாப்பியாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி, எல்லாரையும் லவ் பண்ணக்கூடிய அட்ராக்ஷனான ஒரு பர்சன்ஸு, ரொம்ப ஹாப்பியான விஷயம். லோகநாதன் சார், இனிய மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம் சார். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் ganeshkannan Thangaraj. இன்றைக்கி சண்டேனால எல்லாரும் பிஸி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் டிவியில் உட்காந்து படம் பார்க்க போயிட்டாங்களோ. நலமாக இருக்கேன் சார், ரொம்ப சூப்பராக நலமான ஒரு சூழல். வாழ்த்துக்கள் சார், சூப்பர் சார்.
வணக்கம் ஹேமலதா, இனிய மாலை வணக்கம். சிம்மராசி மக நட்சத்திரம், வயது முப்பத்தி ரெண்டு ஆகிறது. திருமணம் எப்போது நடக்கும்? மகேந்திரன், உங்கள் லக்னம் தெரியணும். உங்கள் லக்னங்கள் தெரிந்தால் தான் நான் பதில் சொல்ல முடியும். ஸோ உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் திருமண வாழ்வியல் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு வாழ்வியலுக்குள்ளே இருக்கும். ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் திருமண வாழ்வியலில் சில சங்கடங்களை சூழலை உருவாக்கும். உங்கள் லக்னங்கள் கவனிங்க. ராசி வந்து கன்னி லக்னம், ஏழாம் இட குரு எங்கே இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தின் தன்மையில் ஏழாம் இட குரு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்வியலை தீர்மானிச்சிடும். பொதுவாக கன்னி லக்னம் ஏழாம் இடம் நாலு ஏழு கூடிய அதிபதி கன்னி உபய லக்னங்கள் சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அப்படின்ற லைஃப் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்ட்ரகிள்டு அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஸோ மேரேஜ் லைஃப் அப்படின்றதுல அவர்களுக்கு ஏதாவது ஒரு குறைபாடுகள் அப்படின்றது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஒன்று இவர்கள் ரொம்ப இதாக இருப்பாங்க. குரு ரெண்டாம் இடம் அப்படின்னா பண்ணலாம் சார், இந்த வருஷமே பண்ணுங்க. நீங்கள் நீங்கள் தாமதிச்சிட்ருக்கீங்க, அது நம்ம என்ன பண்ண முடியும்? குரு ரெண்டில் இருக்குன்னா ரொம்ப நல்ல விஷயந்தான். நீங்கள் தாமதிச்சிட்ருக்கீங்க. குடும்ப பொருளாதாரம் மற்றும் கேஸ்ட் ஓரியன்டில் இருக்கிறத நீங்கள் தாமதம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கான லைஃப் நல்லா இருக்குது. குரு பலமாக அமைப்பு இருக்குது. மகாலட்சுமி வணக்கம். கோயம்புத்தூர் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்? மேரேஜ் மகாலட்சுமி, உங்களுடைய லக்னம் எனக்கு தெரியணும். ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி தெரிந்தால்தான் திருமணம் மற்றும் காதல் சம்பந்தமான விவரங்களை பதிவாக கொடுக்க முடியும். ஸோ உங்கள் சுயஜாதகத்தில் ஏழாம் இடம் ஐந்தாம் இடம் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஸோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக்கிங் அப்படின்றத ஒன்று வர்ற, நான் ஆன்சர் பண்ணுறது உங்களுக்கு கேட்குதா கேட்கலையான்னு ஒன்று புரியலை. சொந்த வீடு சார்ந்த விஷயங்கள் பார்க்குறீங்கன்னா நில ராசிகளில் கிரகங்கள் பலம் பெற்றிருந்த நபர்களுக்கு வீடு மனைகள் சார்ந்த விஷயங்களில் அல்டிமேட்டாக ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல இதில் யார் குறைபாடாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப லக்னங்கள் நான்காம் இடமாக இருந்தாலுமே அவர்களுக்கு ஒரு இன்டரப்ஷன் இருக்கும். அதே மாதிரி மிதுன லக்னத்திற்கு நான்காம் இடமாக கன்னி இருக்கிறதுன்றது பூமி சார்ந்த விஷயங்களில் சில பாதிப்புகளை கொடுக்கும். துலா லக்னங்கள் மேன்மையான விஷயங்களாக இருக்கும். ஸோ பூமி யோகம் அப்படின்ற முதன்மையான நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப செல்வாக்கை உருவாக்கி கொடுக்கும்.
பழனிசாமி சிம்மராசி உத்தர நட்சத்திரம். நான் என்ன சொல்கிறது, நான் திரும்ப சொல்கிறேன் பழனிசாமி, என்னுடைய வீடியோஸ்லாம் மொதல் இருந்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஊடால கேட்டிங்கன்னா ஒன்றும் புரியாது. ஏதோ லைவில் ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஒன்றும் குழப்பிக்க மாதிரி ஆயிரும். ஸோ உங்கள் லக்னம் சொல்லுங்கள், உங்களுடைய ஐந்தாம் இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஸோ என் சேனல் பார்க்குறீங்க, எல்லாம் அஸ்ட்ராலஜி சம்மந்தமான விஷயங்கள் கேட்குறீங்க அப்படின்னாலும், லீகல் சம்மந்தமான கேள்வியாக இருந்தாலும் அது தெளிவாக கேள்வி எழுப்புங்க. வெறும் ராசி அப்படின்னா நான் அதை வந்து பதில் சொல்கிறதில்ல. கன்னிராசி உஸ்த நட்சத்திரம் மேச லக்னம் பாதிப்பு, ரொம்ப பாதிப்பு. மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்? முதல் லக்னத்திற்கு ஆறாம் இட சந்திரனே பாதிப்பான விஷயம். ஆல்ரெடி உங்களுக்கு வயிறு சம்மந்தமான பாதிப்புகள் கடந்த ரெண்டு வருஷமாகவே ஏற்படுத்தியிருக்கும். மேரேஜ் லைஃப்னால் மேச லக்னத்திற்குரிய ஏழாம் இடம் சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசலாம். அரேஞ்ச் ஓன் ஹவுஸ்னால் யோகம், ஓன் ஹவுஸ் யோகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நான்காம் இடம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுன்றது ரொம்ப தகராறான விஷயம். ஆல்ரெடி உங்கள் குடும்பத்தில் சொத்துக்கள் தொடர்புடைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. ஸோ நீங்கள் அது கவனிங்க. ஆனால் நட்சத்திரங்கள் வழியில் மேச லக்னம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரங்களில் குணங்களில் வந்து ரொம்ப சர்வீஸ் மைண்டடாக இருக்கக்கூடிய ஆட்டிடியூட் ஜாஸ்தியாக இருக்கும். தொழில் ரீதியான சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் அதிக நாலேஜஸாக கொண்டு செயல்படலாம், நல்லது. வணக்கம், இது உங்கள் ganeshkannan Thangaraj. லைக் பண்ணாமலே எல்லாரும் கேள்வி எழுப்புறீங்க. நான் சொல்கிற பதில் புரியுதா புரியலையான்னு தெரியல. கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் ரிஷப லக்னம் ஓன் பிஸ்னஸ். ரிஷப லக்னத்திற்கு கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் ஓன் பிஸ்னஸ் நல்ல விஷயம்தான். ஆனால் பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே இருந்தீங்கன்னா தோற்றுருவீங்க. பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே இருக்கக்கூடாது. ரொம்ப சிறப்பான விஷயந்தான். எட்டு பதினொன்று கூடிய நட்சத்திரமாக இருக்குது உங்களுடைய மூன்றாம் இடம். ஸோ ஃபினான்ஸ் தொடர்புடைய விஷயங்களை நல்லா ஹேண்டில் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப ஹெவி லாஸாக கொடுத்துரும். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஒரு ஏதாவது ஒரு மதிப்புமிக்க சொத்துக்கள் இழப்புகளை உருவாக்கியிருக்கும். வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. சொல்லுங்கள் ஐயா. ஐயா வீரகுமார், உங்கள் லக்னங்கள் சொல்லுங்கள் ஐயா. அப்போ தான் நான் பதில் சொல்ல முடியும். தொழில் சார்ந்த கேள்வி கேட்டிங்கன்னா பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கய்யா, அப்போ தான் பதில் சொல்ல முடியும். ஸோ வெறும் சும்மா பேர் நம்பரை போட்டு நீங்கள் கே சொல்லுங்கள் சொல்லுங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். உங்கள் லக்னங்கள் தெரியணும். லக்னங்கள் தெரிந்தால் தான் நான் பதில் சொல்ல முடியும். அனைவருக்கும் மாலை வணக்கம். இது உங்கள் ganeshkannan Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய லைவ் செஷன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான கிளாரிஃபிகேஷன் வேணும், உங்களுக்கு லீகல் சம்மந்தமான ஹெல்ப் வேணும் அப்படின்னா six three six double nine double one zero six two நம்பருக்கு மெசேஜஸ் கொடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கான கேள்விக்கான பதிலை நான் தர்றேன் கண்டிப்பாக.
கும்பராசி பூரட்டாதி நான் சொல்லிட்டேன் சார், நீங்கள் ஆல்ரெடி பாதிப்பாக தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஓகே மக்களே, இன்றைக்கி லைவ் முடிச்சுக்கலாம். ஸோ லக்னங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய உயிரின் ஆற்றல், நம் மூளையின் ஆற்றலை தெளிவாக தெள்ள தெளிவாக திறனறிவோடு நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது தான் அந்த லக்னம் அப்படின்றது. ஸோ லக்னங்கள் தெரியாமல் நீங்கள் ஜோதிடத்தில் வேறு எதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒன்றுமே பயனற்ற ஒரு விஷயம் ஆயிரும். கன்னி லக்னம் மிதுன ராசி, வாழ்த்துக்கள் சார், நல்லாயிருக்கு. கொஞ்சம் இன்னும் ஒரு மூன்றரை மாதம் பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க, ரொம்ப சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது. இன்றைக்கி ஆக்சுவலாக கன்னி லக்னம் மிதுன ராசி அப்படின்றதுல இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருடைய ஜாதகங்களை அனலைஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆச்சரியமான ஒரு நாளாக இருக்குது. ஸோ புதனுடைய வலுவான நிலை அப்படின்றது, லக்னம் ராசி அப்படின்றது இரண்டுமே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுன்றது ரொம்ப சிறப்பான விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியுடைய பலத்தின் அடிப்படையில் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். கன்னி லக்னத்திற்குரிய புதன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே அமர்ந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சிறப்பான தொழில் ரீதியான தொழில் யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். நல்ல பப்ளிசிட்டியான ஒரு பர்சன். ஸோ மக்கள் இதில் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே மக்கள், எனக்கு லைவில் வந்து எல்லாம் டிவி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் சண்டேஸ்னால. ஸோ நம்ம நம்மளும் போய் ஒரு குவைட்டாக ஒரு ஹாப்பியாக ஒரு சின்ன ஒரு ரிசர்ச் ஒர்க் இருக்குது, நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு லைவில் வந்தவங்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஸோ தொடர்ந்து சேனலில் உங்களுடைய லக்னங்களுக்குரிய பலன்கள் போட்டிருக்கேன், உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய பலன்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுனாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நான் பதில் உரை திரும்ப வழங்குறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஸோ நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். Happy to all, love you all.